Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை தானியேலின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். Daniel chapter four verse twenty seven. ஆகையால் ராஜாவே, நான் சொல்லும் ஆலோசனையை நீர் அங்கீகரித்து கொண்டு நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இரங்கி உமது அக்கிரமங்களையும் அகற்றிவிடும். அப்பொழுது உம்முடைய வாழ்வு நீடித்திருக்கலாம் என்றான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான வார்த்தை ரேமா, கிருபையின் ஐஸ்வர்யம், கிருபையின் காலகட்டம். பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபையின் கால அளவை அவர் நிர்ணயித்து அந்த கிருபையின் கால அளவுக்குள் நாம் அவரிடத்தில் சேர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். பாருங்கள், நேபுகாத்நேச்சாருக்கு ஒரு சொப்பனம் வந்தது. அதிலே தன்னுடைய ராஜ்யம் அழிக்கப்பட்டு அவன் மாட்டைப் போல மாற்றப்பட்டு விலங்கு போல அவன் இருந்து பனியிலே நனைந்து காலங்கள் போகும் என்று சொல்லி அவனுக்கு நடக்கப் போகிறதை கர்த்தர் அவனுக்கு முன்கூட்டியே காட்டுகிறார். இது ஜட்ஜ்மெண்ட், இது தண்டனை. நேபுகாத்நேச்சாருடைய பாவத்திற்கான தண்டனையை கர்த்தர் தீர்மானிக்கிறார். ஆனால் தண்டனையை தீர்மானிக்கிற தேவன் தண்டனைக்கு முன்பதாக அவனுக்கு ஒரு கிருபையின் கால அளவையும் குறிக்கிறார். நம்முடைய தேவன் மிகவும் நல்லவர். நாம் தண்டனைக்கு ஏற்ற காரியங்களை செய்தாலும், நம்முடைய தேவன் நீதி உள்ளவராய் இருந்தாலும், தண்டனையை கொடுப்பதற்கு முன்பதாக அவர் கிருபையின் ஐஸ்வர்யத்தினால் அந்த தண்டனைக்கு முன்பதாக நாம் மனம் திரும்புவதற்கான கால அளவையும் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட தேவனிடத்தில்தான் நாம் பழகி கொண்டிருக்கிறோம். அவர்தான் நம்முடைய தகப்பன். இவனுக்கு தண்டனை நிர்ணயிக்கப்பட்டு தானியேல் மூலமாக ஒரு கால அளவு கொடுக்கப்படுகிறது. என்ன கொடுக்கப்படுகிறது?
நீர் நீதியை செய்து உமது பாவங்களையும் சிறுமையானவர்களுக்கு இரங்கி உமது அக்கிரமங்களையும் நீர் நீக்கிவிடும். அப்பொழுது ஒருவேளை கர்த்தர் உமக்கு இரங்கலாம். அதுவும் தானியேல் சொல்லும் பொழுது கர்த்தர் இறங்குவார்னு சொல்ல, ஷார்லி காட் will be மர்சிஃபுல்னு சொல்லலை, காட் மே பி மர்சிஃபுல், அவர் இரங்கலாம் என்று தான் சொன்னார். ஆனாலும் அந்த தயவு, அந்த தேவ அன்பு, தேவனுடைய கிருபையின் அளவு அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. ஆனால் நடந்தது என்ன? பனிரெண்டு மாதங்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்டது, டுவெல் மந்த்ஸ். அப்ப ஆண்டவர் எவ்வளவு நெடிய பொறுமையுள்ள தேவன். இந்த காலை வேளையிலும் உங்கள் மீது கர்த்தர் மனதுருக்கம் உள்ளவர், அன்புள்ளவர், கிருபையுள்ளவர். உங்களுடைய செய்கைகளிலே சிந்தனைகளிலே கர்த்தருக்கு விரோதமானவைகள் இருக்குமானால் கர்த்தர் கொடுத்திருக்கிற இந்த நல்ல நாளிலே மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் சேர்ந்து உங்கள் குற்றங்களை குறைகளை ஒளித்து வைக்காமல் அறிக்கை செய்து கர்த்தரிடத்தில் நெருங்கும் போது கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்காக மனம் இறங்குவார். ஆம், கிருபையின் கால அளவு நிர்ணயிக்கப்படுகிறது. பனிரெண்டு மாதங்கள் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த வேத பகுதியின் கீழே நம்ம வாசிக்கிறோம். ஒரு நாள் பனிரெண்டு மாதங்கள் முடிந்த பிற்பாடு இதையெல்லாம் மறந்துட்டார் நேபுகாத்நேச்சார். சொல்லப்பட்ட அறிவுரை, சொல்லப்பட்ட ஆலோசனை, வந்த சொப்பனம் எல்லாத்தையும் மறந்துட்டு உப்பரியிலே உலாவும் போது இருதயத்திற்குள்ளே பிசாசு அந்த பெருமையின் மேல் பெருமையை கொடுத்து அவர் சொல்றாரு, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் உண்டான பாபிலோன் அல்லவா, மகா பாபிலோன் அல்லவா என்று தன்னையே பெருமையாய் பேசும்போது தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இந்த காலவேளையில் தண்டனை நம் மீது வந்தாலும் கிறிஸ்து நமக்காக பரிகாரமாக சிலுவையில் ரத்தம் சிந்திருக்கிறதுனால நமக்காக அவர் பரிந்து பேசும்போது தண்டனை நீக்கப்படுகிறது. கிருபையின் கால அளவை பயன்படுத்துவோம். வாலிப தம்பி, வாலிப தங்கச்சி, நீங்கள் யாராகிலும் துணிகரமான பாவத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா இந்த கிருபையின் கால அளவுக்குள்ள ஆண்டவர்ட்ட ஓடி வாங்க. அந்த தேவன் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிற தேவன். தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் உங்கள் வாழ்க்கையில் இருக்குன்னா ஆண்டவர்ட்ட ஒப்புரவாக்கி மன்னிப்பு கேட்டு இனி அதை செய்யாதீங்க. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். அவர் இன்றைக்கும் நம் அநியாயங்களை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நெருங்குவோம், கர்த்தரிடத்திலே சேருவோம், கிருபையின் கால அளவை பயன்படுத்துவோம். கிருபையின் கால அளவு தாண்டும் பொழுது தண்டனை நிச்சயம். எச்சரிப்போடு கூட தேவனுடைய கிருபையை அதிகமாய் ருசி பார்ப்போம். இந்த நாளிலும் அந்த கால அளவுக்குள் நம்மை ஒப்பு கொடுத்து கடந்து வருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? பிதாவே, உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் எவ்வளவு நல்லவர், கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யமுள்ள தேவன்.
தண்டிக்கப்பட வேண்டிய எங்களை கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்டெடுத்துக் கொண்டு தண்டனைக்கு நீங்களாக எங்களை பிள்ளைகளாய் மாற்றியிருக்கிறீரே. கோடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ராஜா, இந்த நாளிலும் உம்மை விட்டு தூரம் போய் யாராகிலும் இந்த காலை வேளையில கதறிக்கொண்டிருப்பார்களானால் என் தேவன் கிருபையின் ஐஸ்வர்யமுள்ள தேவன் மன்னிப்பீராக, மன்னிப்பீராக. ஆண்டவரே, துணிகரமான பாவங்கள் பெரும்பாதகங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் கர்த்தர் மன்னித்து அவளை ஏற்றுக்கொள்ளுங்க. இருதயத்தின் கடினம் இல்லாதபடி காத்துக்கொள்ளுங்க. தங்களை தாழ்த்தி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நெருங்கி வர உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த கிருபையின் கால அளவை உம்முடைய பிள்ளைகள் பயன்படுத்தி கொள்ள இந்த நாளில் உதவி செய்யுங்க. கர்த்தர் செய்கிற அன்புக்காய் கோடான கொடி ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு இறங்குவாராக. ஆமென்.